ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தால் எந்த எந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும். சரி, குரு அப்படிங்கிறவர் முதல்ல யார், அதை நம்ம தெரிஞ்சாதான் நீங்க அடுத்த விஷயத்துக்கு போக முடியும். குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் உணர்ந்த வகையில் என் தாய் முத்தாரம்மன், என் தாயின் திருக்கோவில் சன்னிதானத்தில் வந்து நான் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு உணர்த்திய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக உணர்ந்து என் தாயின் அருளால் நான் உங்களுக்கு கொடுக்குற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படிங்கிறவரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல எப்படி நீங்கள் குருவை நீங்கள் நினைக்கணும்னு கேட்டீங்கன்னா, குருனா யார்? நம்மள் வணங்கக்கூடிய இறைவன், பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அடுத்து குரு அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தாத்தா, உங்களுடைய அப்பா. அதாவது தாத்தா அப்படிங்கிறவர் வந்து குரு. தாத்தா தாத்தா உயிர் கொடுத்த உங்கள் தந்தை குரு, உங்கள் தந்தை உயிர் கொடுத்த நீங்கள் குரு, உங்களுக்கு உங்கள் தந்தை குரு, நீங்கள் உயிர் கொடுத்த உங்கள் குழந்தை குரு. நீங்கள் ஆசையாக செல்லமாக வீட்டில் வச்சு ஒரு பிராணியை வளர்க்குறீங்க, நாலு கால் ஜீவன், அதுவும் குரு. நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு மரம் வச்சு வளர்க்குறீங்க, அந்த மரம் வளர்ந்து வருது, அதுவும் குரு தான். உயிருள்ள ஜீவன் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானின் அம்சத்தை சேரும். ஏன்னா குரு அப்படிங்கிறது ஜீவன், மூச்சு காத்து, ஆக்சிஜன் காத்து சொல்றோம்ல, இது குரு. இந்த குரு உங்கள் ஜாதகத்துல வந்து எந்த நிலையில் இருக்கிறார்? ரெண்டாம் இடமா, மூணாம் இடமா, ஆறா, எட்டா, பாதகமா, மாரகமா, பத்தா, பன்னெண்டா, லாபமா, எதுல இருக்கிறார்? அதை நீங்க தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். எல்லாருக்குமே வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனை நம்ம வழிபாடு செய்யும் போது எல்லாருக்குமே கஷ்டங்கள் தீர்தான் பாருங்க, கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரியான தெய்வத்தை நீங்கள் போய் பிடிக்காததான் காரணமே தவிர சரியான தெய்வத்தை பிடிச்சவங்க வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து அந்த குரு பகவான் யோக நிலையில் இருக்கும் பொழுது உங்க ராசி லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் ஸ்தானம் வலுவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் ஈஸியா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உங்கள் ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் சொல்றோம்ல, அது வந்து இறைவனுக்கு உண்டான ஸ்தானம். காலதேவ கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி இறைவனுக்கு உண்டான ஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானமும் வந்து கெட்டு போகாம இருக்கிறவங்களுக்கு வந்து அழகா இந்த பிரபஞ்சம் அப்படி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். அதையும் தாண்டி குரு பகவான் உங்கள் ஜாதகத்துல காசு, பணம், பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் அள்ளி கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா இறைவன் இறைவன் சன்னிதானத்துல இருக்கிற அந்த குரு பகவானும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமா வேலை செய்யணும். அதே சமயத்துல உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் ஸ்தானமும் உங்களுக்கு சரியா இருக்கணும். அதே சமயத்துல உங்கள் ஜாதகத்துல ஒரு குரு இருப்பார்ல, அந்த குரு எந்த நிலையில் இருக்கிறார்?
பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளா இருக்கிறாரா, அல்லது உங்கள் ஜாதகத்தில் இறந்து போன உறவு சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறாரா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் உள்ள குரு பகவான் முடிவு செய்வார். நீங்க போய் அந்த இறைவன்கிட்ட போய் வரம் கேட்குறீங்க, இறைவன் கொடுத்துருவான். அந்த இறைவன் கொடுக்குற வரத்தை இறைவன் நேரடியாக கொண்டு வந்து உங்க பாக்கெட்ல வைக்கிறதுக்கு உங்க ஜாதகத்தில் அமைப்பு இருக்குதா, அல்லது அவர் கொடுக்கிற வரங்களை உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் இறந்த நிலையில் இருக்கிறாரா, அல்லது வந்து உயிர் உள்ள ஜீவன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறாரா நீ தெரிஞ்சு நீங்க கேட்டீங்கன்னா கரெக்டாக கிடைச்சிடும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு பெரிய ஃபேக்டரி எடுத்துக்கோங்க, தொழிற்சாலை. தொழிற்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு முதலாளி இருப்பார். அவர் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அதே அமைப்பில் அவருக்கு கீழே வேலை செய்கிற மேனேஜர்னு சொல்கிறாங்கல்ல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மக்கள். அப்போ நீங்கள் கோ நீங்கள் வந்து அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த ஓனர்கிட்ட வந்து நீங்கள் நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்ட அள அளவில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் லெஜரியான ஒரு ஜாதகமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேருக்கு நேராக ஓனர்கிட்டே பார்த்து நீங்கள் வேலை செஞ்ச கூலியை வாங்கிக்கலாம். ஆனால் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஓனரை கண்டுபிடிக்க முடியாது, ஓனரை பார்த்து பேச முடியாது, அவர் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டார், அவரை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் உங்களுக்கு உண்டான கூலியை கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் அல்ல, உங்கள் உங்களுக்கு வீட்டில் உள்ள ஒரு குழந்தை உறவு, ஒரு இறந்த உறவு. அது தாய் மாமனா அல்லது சித்தியா, சித்தப்பாவா, பெரியப்பாவா, அத்தையா, மாமனா, உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தையா, தாத்தாவா, பாட்டியா, பேரனா, எல்லாமே உங்கள் ஜாதகம் பதில் சொல்லும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் உணர்த்தியது. நீங்கள் இறைவன்கிட்ட போய் வழிபாடு செய்ய போய் நிற்கிறீங்க, அம்மா எனக்கு இதை குடமான்னு கேட்குறீங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த குரு ஒன்று அஞ்சு ஒம்பது சம்பந்தப்பட்டிருந்தா இறைவனே நேரடியாக கொண்டு வந்து உங்கள் பாக்கியில் பணத்தை வச்சுட்டு போக போகிறான், நீங்கள் கொண்டு போக போகிறீங்க. இது ஒன்று அஞ்சு ஒம்பது. அதே சமயத்தில் குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு, சரிங்களா, பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டு பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டு இப்படி இந்த மாதிரி இடங்களை சம்பந்தப்படும் பொழுது, இந்த மாதிரி இடங்களை பார்வை செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் வந்து உங்களுக்கு வந்து காசு வந்து காசு பணம் உள்ள உள்பட உங்களுக்கு வந்து வரங்களை கொடுக்கிற கொடுத்தா கூட நீங்கள் வாங்கி பாக்கெட்டில் வைக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு அதை தடுப்பார். அப்போ இறைவன் நேரடியாக கொடுக்க முடியாத விஷயத்த அந்த குரு பகவான்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இறந்த குருவா எந்த குருன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த குரு தான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுக்கணும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா மேனேஜர்கிட்ட தான் நீங்கள் சம்பளம் வாங்க முடியுமே தவிர ஓனர்கிட்ட வாங்க முடியாதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதே அமைப்பு தான். அப்போ ஓனர்கிட்ட சம்பளம் வாங்குறவங்க ஓனர்கிட்ட சம்பளம் வாங்குறவங்க மேனேஜருக்கு மேலே இருக்கிறவங்க இருப்பாங்க. மேனேஜர் இருக்கிறாங்கன்னா மேனேஜருக்கு மேலே யார் இருக்காங்களோ அவங்க ஓனர்கிட்ட வாங்குவாங்க. அந்த மேனேஜர் ஓனர்கிட்ட வாங்குவார், சரிங்களா. ஆனால் அந்த இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த வரத்தை அந்த வரத்தை, அந்த பாக்கியத்தை அந்த மேனேஜர் வாங்கி உங்களுக்கு வந்து கரெக்டாக பிரித்து கொடுப்பார். இதே கான்செப்டில் அப்படியே உங்கள் ஜாதகத்தை யோசிச்சு பாருங்க, புரிஞ்சிடும் உங்கள் ஜாதக குரு எந்த நிலையில் இருக்கிறார். அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் லக்கணத்தில் இருக்கிறாரா, ரெண்டாம் இடமா, மூணாம் இடமா, இப்படி எந்த ராசியில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களும் எல்லாருக்கும் வரங்களை கொடுப்பதில்லை, கொடுக்காது. கொடுக்கறதுக்கு உங்கள் ஜாதகம் இடம் கொடுக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மாவில் பிறந்திருப்போம். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு கர்மாவை கழிக்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துல அவதாரம் எடுத்திருக்கோம். சரிங்களா? நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. ஜாடிக்கேற்ற மூடியை கரெக்டாக பிடிக்கணும். அப்போ எந்த இடத்துல இறைவனை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிற குரு அப்படிங்கிறவரும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை உயிர்ப்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்கிறார். அந்த இறைவன் என்று சொல்லக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை உயிர்ப்பிக்கிற அமைப்பில் இருக்கிறார். இந்த இரண்டையும் ஒரு சேர சேர்க்கும் போது தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த குரு வேலை செய்வார். அப்படி வேலை செய்யும் போது தான் உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். ஜாதகம் ஜெயித்தால் ஜாதகராகி நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி வழிபாடு செய்யணும்? முதல்ல உங்க ஜாதக குரு எங்க இருக்காருன்னு கணக்கு பண்ணுங்க. லக்கணத்துல குரு பகவான் இருக்கிறாரா, இறை வழிபாடு எடுத்துக்கிட்டே இருக்கலாம், சிறப்பு. அந்த குரு லக்கணத்துல ஒருத்தருக்கு ஜாதகத்துல குரு இருக்கிறாரா அப்படின்னாச்சுன்னா அந்த குரு வந்து லக்கணத்துக்கு அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டு லக்கணத்துக்கு வந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா அவரே ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இருந்தால் இருந்த வழிபாடு முறைக்கு வந்துடணும். பிரபஞ்சத்துக்கு உண்டான வழிபாடு முறைகளை நீங்க எடுங்கள். அதே சமயத்துல வீட்டிலே உள்ள இறந்த வழிபாடு முறைகளை எடுங்க. அது எப்படி? குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு எந்த ஸ்தானத்துல இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் என்ன உயிர் காரகத்துவமா வருதோ, குரு பகவான் எங்கே பார்க்கிறாரோ அந்த பார்வை விழும் இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள், சாரி இருக்கிற கிரகங்கள், அந்த ஸ்தானம் என்ன உறவா வருதோ அது பாதகமும் மாரகமும் சம்பந்தப்படாமல் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு நாலு இந்த மாதிரி யோகமான கிரகங்கள் அங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது சார்ந்த இறந்த உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில எல்லை இல்லாத உயரத்தை நீங்கள் அடையலாம். இதுக்கு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரவர் ஜனன ஜாதகத்துல தான் அந்த அமைப்பு இருக்கும். ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருப்பாங்க. அஞ்சு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே வழிபாடு முறையா கண்டிப்பாக இருக்காது. அஞ்சு பேர்லாம் ஒரே மாதிரி கிடையாது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாடு முறை அவங்க ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் சுட்டி காட்டுவார். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் எனக்குள் கொடுத்த விஷயம் இதுதான். இது வெறும் இங்கே கிடையாது, கொடுத்ததெல்லாம் என் தாய். அப்போ இந்த இடத்துல நம்ம ஆழமாக யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் ஜாதகத்துல வந்து குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவர் ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வார், எட்டாம் இடத்தையும் பார்வை செய்வார், பத்தாம் இடத்தையும் பார்வை செய்வார். ஆறாம் இடங்கிறது பிரச்சனை, எட்டாம் இடங்கிறது கர்மம், எட்டாம் இடங்கிறது ஆயுள் சம்பந்தப்பட்டது, பத்தாம் இடங்கிறது கர்மம். அப்போ குரு பகவான் பார்வையை கர்மஸ்தானத்துல விழுது, இருந்தவங்களை வழிபாடு செய்யடா நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லாம சொல்றார்.
எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்கிறேன், ஆயில் ஆயில்ல இறந்தவங்களை வழிபாடு செய் ஜெயிக்கலாம் அப்படின்னு குரு பகவான் சொல்றார். சரி, பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்தாலோ பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலோ, பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்து மறைந்த வயதானவங்கள் முன்னோர்கள் இருப்பாங்களா, அவங்கள வழிபாடு செய்யலாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது அவர் சொல்ற அர்த்தம். அதே குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னாச்சுன்னா, குழந்தை வடிவில உங்க குடும்பத்துல வந்து ஒரு ஜீவன் பிறந்து இறந்து போச்சு மகனே, அதை நீ வழிபாடு செய்ய நீ ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது உங்க ஜாதகம் சொல்றாருன்னு அர்த்தம். சரி, குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இறைவன் சன்னிதானத்தையும் பார்க்கிறார், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணாம் இடம் அப்படிங்கிறது முளைச்சி வருவது. ஒரு விதை போடுறோம், விதை முளைக்குது பார்த்தீங்களா, இது மூணாம் இடம் சார்ந்த விஷயம். சுயம்புவாக எழுந்தருளது. ஒரு மரத்தை வைக்கிறோம், மரம் முளைக்க ஆரம்பிக்குது, மூணாம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றிலே கருவிலேயே காலத்தால் கலைக்கப்பட்ட, கலைக்கக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்ட, இயற்கையால் அழிக்கப்பட்ட இந்த மாதிரி ஒரு உறவு தாயின் வயிற்றை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு உறவு இறந்து போச்சுடா, நீங்களே காலத்துக்கு சூழலால் நீங்கள் அழிச்சிட்டீங்க, அந்த உறவை வழிபாடு செய்யும் உங்க வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படின்னு குரு பகவான் சொல்றார். இதுதான் உண்மை சத்தியம். அவரவர் ஜாதகத்துல வந்து நீங்க எடுத்து பாருங்க, தெளிவாக இருக்கும் நான் சொல்ற விஷயம். அப்ப ரெண்டுல குரு பகவான் இருக்கிறார் நான் சொல்லியாச்சு, மூணுன்னு சொல்லியாச்சு. சரி, நாலுல குரு பகவான் இருந்தார் வச்சுன்னா அவர் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க பார்வை செய்கிறார். தாய் வழியில் உள்ள கர்மமானவங்களையும் தாய் வழியில் உள்ள இறந்தவங்களையும் வழிபாடு செய்யடா மகனே, நீ ஜெயிச்சிருவ. இதுதான் உங்கள் அமைப்பு. சரி, அதே சமயம் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து குழந்தை வடிவில் ஒரு கருவிலே ஒரு குரு ஒரு கரு கலையிறது, அபாசன் ஆகிறது, இது போன்ற விஷயங்கள் வந்து உங்க குடும்பத்திலே இருக்கும். அவங்களே வழிபாடு செய்யும். குடும்பத்துல யாருக்கு, எந்த ஜாதகருக்கு குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரோ அந்த ஜாதகருக்கு இருக்கும் அந்த அமைப்பு. அப்படி ஆறாம் இடம் கணக்கு பண்ணி பாருங்க. ஆறுல இருக்க குரு பகவான் வந்து பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்வார். உன் குடும்பத்தில் கர்மமான, ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், பத்தாம்ங்கிறது கர்மம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வயதாகி இருந்த இந்த மாதிரி. அதே சமயத்துல இந்த மாதிரி உறவுகளை நீ வழிபாடு செய். இப்படி ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அவர் சொல்ற விஷயம் இதுதான். ஏன் இதை நான் ஆழமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்க்குறவங்க ஜாதகத்துல வந்து நீங்க உங்க ஜாதகம் அப்படியே புரட்டி பாருங்க. உங்க நம்ம ஜாதகத்துல மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரா, அப்ப நம்மளுக்கு அபாசனம் ஆயிருக்குதா? கண்டிப்பாக தாயின் வயித்தை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாலே குழந்தைகள் அபாசனம் ஆயிருக்கும். அந்த குரு தான் உங்க குரு. இது இறந்த வழிபாடு முறையில. அடுத்து எட்டுல இருக்கிறார் அப்படின்னா எட்டுல இருக்கிற குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அதே சமயத்துல அவர் ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அவர் பார்வை நாலாம் இடத்துல விழும். தாய் வழியில் உள்ள கருவில் கலைக்கப்பட்ட, கருவில் உருவாகி அழிக்கப்பட்ட இந்த மாதிரி குழந்தை குடும்பத்தில் இருக்குது மகனே, அதை கெட்டியா பிடிச்சிக்கன்னு அர்த்தம்.
சரி, ஒன்பதுல இருக்கிறார், சிறப்பு. அந்த குரு பாதகம் இல்லாமல் இருக்க வேண்டும். அவரே மாரகம் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஒன்பதில் இருந்தால் அப்பா வழியில் உள்ள உறவு. குழந்தை பத்தாம் இடம் கர்மஸ்தானம், சொல்ல வேண்டியதே கிடையாது. பத்தாம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், எல்லா ஸ்தானம் ஓகே, ஆனால் அது கர்மஸ்தானம். குடும்பத்துல கர்மமாகி இறந்தவங்க, கர்மம் பண்ணவங்க, நல்லா கணக்கு பண்ணிங்க. பத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், உங்கள் குடும்பத்தில். நாலு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தாய் வழியில், ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆண் ராசியாக இருந்தால் சித்தி, பெண் ராசியாக இருந்தால் தாய் மாமன். இது போன்ற உறவு, அம்மா வழியில் உள்ள சகோதர உறவு உங்க குடும்பத்தில் வந்து இறந்திருக்கிறாங்க மகனே, அவங்களை வழிபாடு ஜெயிக்கலாம். இது குரு பகவான் சொல்ற விஷயம். சரி, பதினொன்று இருக்கிறார், லாபஸ்தானம் சிறப்பு. அந்த குரு காலதேவன் பன்னெண்டாம் அதிபதி. அவர் எங்க இருந்தாலும் அந்த இறந்த வழிபாடு சுட்டி காட்டிட்டே இருப்பார். நம்ம தான் அதை உணர்றதில்லை. நான் உணர்ந்துட்டேன், என் தாய் உணர்த்திட்டாங்க, அதை நான் உங்களுக்கு வந்து ஒளிவு மறைவில்லாமல் கொடுக்கணும்னு கொடுக்குறேன். சரி, பதினோராம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபத்தில் இருக்கிற குரு பகவான் மூத்த சகோதரர் என்று சொல்லக்கூடிய உறவுகளை சிதைக்கிறார். அப்போ உங்க குடும்பத்தில் வந்து மூத்த சகோதர வழிபாடு முறைகளை நீங்கள் எடுக்கிற சூழ்நிலை வந்துடும். பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவு, மூத்த சகோதர சகோதரி, அக்கா அண்ணன் போன்ற உறவு. அது ஆண் ராசியா இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அண் அண்ணன், பெண் ராசியா இருந்தா அக்கா, இது போன்ற உறவுகள் அங்கே உள்ள வந்துடும். அவங்க தான் வழிபாடு செய்யணும். அது அது பதினொன்னுல இருக்கிற குரு பகவான் வந்து தன்னுடைய மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். பதினொன்னுல இருக்கிற கிரகம் வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. அஞ்சாம் பார்வையார் வந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடத்துக்கு அர்த்தம் என்ன? கருவில் உருவாகி அழிகிறது. உங்களுக்கு முன்னாலே ஒரு ஜாதகர் உங்க குடும்பத்தில் இறந்துட்டாரப்பா, அவரை வழிபாடு செய்யப்பான்னு அர்த்தம். அஞ்சு குழந்தையாக இருந்தாங்க. ஏழு திருமணத்துக்கு முன் வேலை முடிஞ்சு போச்சு. இப்படி கையில பிடிக்கும் போது தான் ஜெயிக்க முடியும். அடுத்து பன்னெண்டு. பன்னெண்டுன்னா என்ன? நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். தாய் வழி தாய் மாமன் உறவு, இறந்தவங்க வழிபாடு, இந்த மாதிரி முறைகள் அவங்கவுங்க ஜாதகத்தில் குழந்தை அமைப்பிலே இருக்கும். இதுக்கு வந்து பெருசா வயதாகி தான் சாகணும் அப்படிங்கிறது இல்லை. குழந்தையாக இருக்கும்போதே இந்த சம்பவம் நடந்திருக்கும். அவங்க தான் உங்களுக்கு உண்டான குரு. இது இறந்த அமைப்புல. அப்போ பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்புல வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்கிறது நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்க இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக எந்தெந்த கோயிலுக்கு வழிபாடு செய்யறாங்க, அன்னதானம் எந்தெந்த கோயில் வழிபாடு செய்யறாங்க, இது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லா அப்படியே ஆழமா யோசிச்சு பாருங்க. சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வங்கள் எங்கெங்க இருக்கோ அந்த தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மனை பற்றி எனக்கு சொல்லி ஆகணுன்ற இடத்துல எனக்கு எட்டாம் இடத்துல குரு, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு மூணாம் இடம் சொல்லி மிதுனத்துல குரு. சரிங்களா? மிதுனங்கிறது ஞான ராசி, இறைவன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இறைவனே ஞானத்தை இறைவனே ஞானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ராசி. எனக்கு இறைவன் தான் கொடுத்துட்டு இருக்கிறான், வேற யார்ட்டும் நான் நான் கற்றுக்கிட்டது இல்லை, கொடுத்தது எல்லாமே என் தாய் தான். அப்போ அந்த கோவில் இருக்கிற ஸ்தானத்தை நான் கரெக்டாக செக் பண்ணி அப்படின்னா மெயின் ரோட்லன்னு வந்தீங்கன்னா ஒரு மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள்ல பக்கத்திலே கோவில், என் தாயின் திருக்கோவில். அது மிதுனம் அப்படிங்கிறது இரட்டைத்தன்மை உள்ள குறிக்க உண்டான ராசி. இரண்டு தெய்வங்கள் கருவறைக்குள்ளே இருக்கும். அது முச்சந்தியை குறிக்கிற ராசி. அது மூணு ரோடு குறிக்கிற சம்பந்தப்பட்ட அமைப்பு. அதே சமயத்தில் சுயம்புவாக முள முளைச்சி வர்றது. அதே சமயத்தில் அந்த தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இரண்டு தெய்வங்களா உள்ள வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த அமைப்பு ஒன்று. இந்த தெய்வத்தை என் ஜாதகத்தில் வந்து அந்த ஒன்பது இந்த இடங்கள்லாம் வந்து வலுவாக இருக்கிறதுனால இயற்கையாகவே என்ன என்ன தாய் அங்கே கூட்டு கூட்டு வந்துட்டாங்க. இது என் என் ஜாதக அமைப்புப்படி. இது அப்படியே நீங்கள் அவரவர் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்க, புரிஞ்சிடும். அப்போ மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறவங்க வந்து மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற தெய்வங்களையும், முச்சந்தியில் இருக்கிற தெய்வங்களையும், அதே சமயத்தில் சுயம்புவாக எழுந்துள்ள தெய்வங்களையும், மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள்ல வந்து ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தடியில் ரெண்டு தெய்வம் இருக்குது, இப்படி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது சேர்ச்சிக்கிட்டே இருக்கலாம். நாலில் குரு அப்படின்னாச்சுன்னா நீர்நிலை ஓரமாக இருக்கிற தெய்வங்கள், குடியிருப்புகள் அதிகமாக இருக்குது, நடு ஊட்டில் ஒரு கோவில் இருக்குது, மிக சிறப்பு. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மால், சரிங்களா, தியேட்டர், ஆடம்பரமாக எங்கெங்கெல்லாம் ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நாடக நடிகர்லாம் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி கலை நிகழ்ச்சி நடக்கிற எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அது இடங்கள்ல ஒரு தெய்வங்கள் இருக்கும்ல, அதுவும் சப்போர்ட் சூப்பர். ஆறாம் இடம் ஆயுதங்கள் அதிகமாக நிறைந்த இடங்கள்ல, கோயிலுக்குள்ள இறைவன் கையில் ஒரு ஆயுதம் இருக்கும், கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு திரிசூலம் வேலாயுதம் குத்தி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி தெய்வங்கள் மிக சிறப்பு. அடுத்து வந்து வேலைக்கு போகும்போது வேலைக்கு போகிற இடங்கள்ல ஒரு கோவில் இருக்கும், அந்த தெய்வம் சிறப்பு. ஏழாம் இடம் கல்யாண மண்டபங்கள், மக்கள் தொகை அதிகமாக கூடுற இடங்கள், இது போன்ற இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் சிறப்பு. எட்டாம் இடம் சுடுகாடு இடுகாடு என்று சொல்லக்கூடிய ஆயில், அற்ப ஆயிலில் இறந்து போச்சு அதை அடக்கம் பண்ணுறாங்க. ஆயில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வந்து அதான் சொல்கிறேன், சுடுகாடுன்னு சொல்லிட்டேன், சுடுகாடு இடுகாடு இது போன்ற இடங்கள்ல இருக்கிற எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி அந்த தெய்வங்கள் அனைத்தும் சப்போர்ட் பண்ணும். அடுத்து ஒன்பதாம் இடம், இது சூப்பர். ஏன்னா ஒன்பதுல குரு இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஆனால் பாதகமாக அந்த ஒன்பதாம் இடம் வந்தாலோ, மாரகமும் சம்பந்தப்பட்ட அமைப்புல உள்ள வந்தாலோ பாதகமாக வர மாரகமாக வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு பகவான் மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ அங்கே வந்து உட்காரலாம். சில ஸ்திர ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்ச விருச்சகம், கும்பம், சாரி கும்பம், இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த நாலு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதகமாக வேலை செய்யும். அப்போ அங்கே குரு பகவான் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் வந்து குழந்தை வழிபாடுங்கிறது கண்டிப்பாக உண்டு, அதை எடுத்துக்கோங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது கோவில்கள் சன் கோவில்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வழிபாடு வழிபாடு செய்யலாம். ஆனால் அதற்கு முன்னால் உங்கள் வீட்டிலையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போ வழிச்சிட்டு வழிபாடு செஞ்சுட்டு போகணும், அதான் சிறப்பு.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம், சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், அது எல்லாமே சிறப்பு. பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். பெரிய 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 கோவில்கள் எங்கெங்கே இருக்குது, கோயில் கோபுரங்கள் உயரமாக உச்ச விண்ண தொடர மாதிரி எந்தெந்த கோவில் இருக்குது, பெரிய பெரிய கோவில் எடுத்துக்கோங்க. அந்தந்த கோவில் ராஜ கோபுரங்கள் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும், அட்டகாசமாக செய்யும். பன்னிரெண்டாம் இடம் ஊரோட கடைசி பகுதியில் இருக்கிற தெய்வம். ஒரு ஊர் இருக்குது, ஊரோட கடைசி பகுதியில் போகிறோம், அந்த இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட். லக்கணம் சம்பந்தப்பட்டிருக்குது. நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ, எந்த ஊரில் பிறந்தீங்களோ, எங்கே ஜனனமானீங்களோ அந்த ஊரில் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. லக்கணத்தில் குரு பகவான் இருக்கிறவங்க வீட்டுக்கு பூஜை அறையில் ஒரு கண்ணாடியை வச்சு அந்த கண்ணாடியை நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் வீட்டில் மற்ற தெய்வங்களை பூஜை போட்டாலே மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகராகிய நீங்கள், குரு அப்படிங்கிறவரும் உங்களுடைய உயிர். குருனா ஜீவன், குருனா மூச்சு காத்து, குருனா உயிர், சரிங்களா? குருனா நீங்களும் குரு தான். அப்போ கண்ணாடியில் உங்கள் உருவம் தெரிகிற மாதிரி உங்கள் உங்கள் ஜா பூஜை அறையில் நீங்கள் ஒரு விஷயத்தை வச்சு கண்ணாடி வச்சுட்டு இறைவனுக்கும் பூஜை போட்டு வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு யோகம். இப்படி பனிரெண்டு ராசியிலையும் குரு பகவான் எங்கே எங்கே இருந்தால் இந்த இந்த தெய்வத்தை நீங்கள் பிடி இந்த இந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த இறைவன் வந்து ஓடி வந்து வரம் கொடுப்பான். சம்பந்தம் இல்லாமல் நம்ம எங்கேயோ ஒரு தெய்வ எங்கேயோ ஒரு மாவட்டத்தில் ஏதோ ஒரு தெய்வத்தை போய் வழிபாடு செஞ்சுட்டு அந்த கோயிலுக்கு போகணும் சரியில்லை, இந்த கோயிலுக்கு போகணும் சரியில்லை, அவங்கள கும்பிட்டேன் சரியில்லை, தெய்வம் சரியில்லைன்னு சொல்லுவது முறை அல்ல. ஏன்னா சரியான பாதையை நீங்கள் பிடிச்சி போகலன்னு அர்த்தம். ஒரு பஸ் ரூட்டை பிடிச்சி ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னாச்சுன்னா கல் முள்ளால இருக்கிற தடத்தில் போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது, இல்லை பைபாஸ் ரோட்டில் போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ஜாதகப்படி நம்ம குரு எங்கே இருக்கிறார், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் எங்கே இருக்கிறார், நம்ம ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து இறந்து போயிருக்கிறாரா, அது எந்த இறந்த உறவுல வந்து தாய் மாமனா, சித்தியா, அத்தையா, அப்பாவா, அண்ணனா, தம்பியா, சித்தப்பாவா, பெரியப்பாவா, மாமனா, மச்சானா, எந்த உறவு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் முடிவு செய்வார். அப்போ பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளை நீங்க இப்படி போய் வழிபாடு செய்து விட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானை நீங்கள் இயக்கும் போது என்ன ஆகுன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த குரு பகவானும் பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய இறைவனும் ஒரு சேரும் பொழுது இந்த ஜாதகராகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் வந்துடும். நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. வலது கையில இருக்கிற தெய்வம் பிரபஞ்சம்னு எடுத்துக்கோங்க, இடது கையில இருக்கிற தெய்வம் இறந்த வழிபாடு எடுத்துக்கோங்க. இந்த இரண்டையும் ஒன்னா சேர்க்கும் போது தான் இந்த ஜாதகருக்கு வந்து கௌரவம், மதிப்பு, மரியாதை, காசு, பணம், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம செய்கிற தவறுக்கு இறைவன் பொறுப்பாக முடியாது. ஏன்னா அவரவர், ஏன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு கர்மா வாங்கி தான் பிறந்து வர்றோம். அது என்ன கர்மா, ஏது கர்மா, எந்த கர்மாவை நம்ம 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 நோக்கி நகரணும், எதனால வாழ்க்கை தோற்குது, ஜெயிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிற பதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரவர் ஜனன ஜாதகத்துல வந்து கண்டிப்பாக இருக்கும். என்னால் அதை துல்லியமாக எடுத்துக் கொடுக்க முடியும்.
பொதுவாக நம்ம சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா இந்த விஷயத்தை செய்ய அதை செய்ய நம்ம சொல்லும்போது அங்கே வாழ்க்கை பாதியில் தான் ஜெயிக்கும் தவிர ஃபுல்லாக ஜெயிக்காது. முழுவதும் ஜெயிக்கணும்னா அவரவர் ஜாதகம் வேலை செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா அவங்க ஜாதகம் வே ஜாதகம் வேலை செய்யும். இறைவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஆயிரக்கணக்கில் இறைவன் இருக்கிறான். நம்ம தெய்வமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஒவ்வொரே தெய்வம் தான் ஆயிரம் ஆயிரம் கணக்கில் வந்து பிரிஞ்சு இருக்குது. காளியம்மன் மாரியம்மன் அப்படின்னு சொல்கிற அந்த தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவதாரங்களை மாறி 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 எத்தனையோ தெய்வங்கள் இருக்குது. அனைத்தும் ஒரே குரு. உங்கள் ஜாதகத்தில் ஒரு குரு இருக்கிறாரு. தாய் மாமனா மாமனா மச்சான்னு சொல்கிற பார்த்தீங்களா, இது எல்லாமே ஒரே உயிர் தான். உங்கள் டிஎன்ஏல வந்த உயிர். உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு பின்னால் பிறந்து இறந்த இந்த உறவுகள், இந்த இரண்டும் ஒன்று சேரும்போது தான் உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். இது அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் சுற்றி இப்படித்தான் காட்டும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயம் இதுதான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் எந்த நிலையில் இருக்கிறார் அதை முதல்ல நீங்கள் ஆலோசிங்க, ஜெயிச்சிடலாம். ஏன்னா குரு கண்டிப்பாக வேணும். அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, மாரகாதிபதியாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் குரு பகவான் ஆசி வேணும். அப்படின்னா தான். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எடுத்த உடனே எல்லாரும் கோயிலில் போய் வர வாங்க முடியாது. எடுத்த உடனே எல்லாருமே பணக்காரனாக முடியாது. கட் பணம் சம்பாதிச்சு காசு பணத்தை சம்பாதிச்சு பாக்கெட்டில் வச்சு செலவழிக்க முடியாமல் குட்டிக்காரன் போடுற ஆட்களையும் பார்க்குறோம். காசு பணம் க சும்மா உட்கார்ந்த இடத்துல உட்காந்து காசு பணத்தையும் கல்லாப்பட்டில் வாங்கி போட்டு அப்படி வீட்டில் பீரோவில் கட்டுக்கிட்ட அடுக்கி வைக்கிறவங்களும் பார்க்குறோம். அது அவரவர் கர்மா, அவரவர் ஜாதக குருவின் தன்மை அது. சரிங்களா? சரி, அதை உணர்ந்து நம்ம வந்து இறை வழிபாடு எடுக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். இது போல் அடுத்தடுத்து நிறைய வீடியோ தெளிவாக தெளிவாக கொடுக்குறேன். தொடர்ச்சி ஆதரவு கொடுங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.